வணக்கம். இயக்குனர் சங்கர் அவர்களுடைய இயக்கத்தில் இந்தியன் டூ திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளிவந்து மிக அதிகமான எதிர்மறை விமர்சனங்களே சந்திச்சுட்டு வருது. இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூ ஒரு படத்துக்கு, அதுவும் மற்ற படங்களுக்குன்னா கூட பரவாயில்ல, இயக்குனர் சங்கர் அவர்களுடைய படத்துக்கு இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூவா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தில் இருக்கும், அதிர்ச்சியில் இருக்கும் தான் சொல்லணும். அவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூ வந்திருக்கு இந்தியன் டூ படத்துக்கு. எதனால இவ்வளவு எதிர்ப்பு இந்த படத்துக்கு, இவ்வளவு விமர்சனங்கள் ஏன் வருது அப்படின்னு சில விஷயங்கள் அனலைஸ் பண்ணி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாக கமல்ஹாசன் அவர்களும் சரி, சங்கர் அவர்களும் சரி, ரெண்டு பேருமே அவங்கவுங்களுடைய வழியில ரொம்ப டெடிகேட்டிவான நபர்கள் தான். இயக்குனர் சங்கர் அவர்கள்லாம் ஒரு படத்துல ஒவ்வொரு ஷாட்டுக்காகவும் அவ்வளவு மெனக்கெடக்கூடியவர். உதாரணத்துக்கு இப்போ சிவாஜி படத்துலலாம் இப்போ ஸ்ரேயா சொல்லுவாங்க ரஜினி அவர்களை பார்த்து, என்ன கருப்பா இருக்கீங்க, இந்த கலர் பிடிக்கல, இந்த கலர் என்ன அந்த கலர் என்ன அப்படின்னு சொன்னோடனே செவப்பா மாறுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார். முல்தானி மட்டியை போட்டு அதில் குதிச்சு கேரட்டு அது இதுன்னு என்னென்னலாமோ பண்ணி இப்போ தன்னை செவப்பாக்குறதுக்கு வெள்ளை ஆகிறதுக்கு என்னெல்லாமோ பண்ணுவார் பிரயத்தனங்கள்லாம். அது வந்து ஒரு சாதாரண ஒரு காட்சி. ஆனால் அந்த ஒரு சில நொடிகளில் மட்டுமே வரக்கூடிய அந்த காட்சிகளுக்காக அவ்வளவு மெனக்கெட்டிருப்பார் இயக்குனர் சங்கர் அவர்கள். அது மாதிரி ஒவ்வொரு படத்துலையுமே சரி, அவருடைய ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஒரு செகண்ட் மட்டுமே வரக்கூடிய ஒரு ஃப்ரேமாக இருந்தாலும் அதுக்கான மெனக்கெடல்கள், அதற்கான உழைப்பு அப்படிங்கிறது அபரிமிதமானதாக இருக்கும். அதுதான் சங்கர் அவர்களுடைய படத்தை எல்லாரும் விரும்பி பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப காரணமாக அமைந்தது. ஒரு ஜென்டில்மேன், ஒரு முதல்வன், ஒரு காதலன், ஒரு அந்நியன், ஒவ்வொன்றுமே. அதுலேயும் எந்திரன்லாம் வரும்போது ஒட்டுமொத்த இந்தியாவுமே அந்த படத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்துலேயே, அதுவும் பதினாலு வருஷங்களுக்கு முன்னாடியே அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு. அப்படிப்பட்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய படங்கள் வருகிற போதெல்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிருவாங்க எல்லாரும், அந்த படத்துல என்ன ஸ்டோரி இருக்க போகுது, புதுசா ஏதாவது பண்ணிருப்பாரே சங்கர், என்ன பண்ணிருக்க போறாரு இந்த படத்துல அப்படின்னு ஒவ்வொரு படத்துலையுமே நம்மளை வந்து அப்படி ஒரு எதிர்பார்ப்புல வச்சிருப்பார். அப்படிப்பட்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய இந்தியன் டூ ஏழு வருஷமா எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, இப்போ வருது அப்போ வருதுங்கிறாங்க, ஏகப்பட்ட தடங்கல்கள் வருது அந்த படத்துக்கு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனையா வருது. எல்லா பிரச்சனையும் தாண்டி இப்போ ரிலீஸ் ஆகி இவ்வளவு எதிர்மறை விமர்சனங்களை சந்திச்சிருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, முன்னாடி சங்கர் அவர்களோடு இருந்தவர்கள் யாரும் இப்போ அவரோடு இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயமா எல்லாருமே சொல்றாங்க. உதாரணத்துக்கு முன்னாடி அவர் கூட பணிபுரிந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பாலாஜி சக்திவேல் அவர்களிருந்து, வசந்த பாலன் அவர்களிருந்து பல உதவி இயக்குநர்கள் அவருக்குன்னு இருப்பாங்க. பொதுவாக ஒரு இயக்குனர் வந்து அவரால் மட்டுமே எல்லா விஷயத்தையும் பண்ணிட முடியாது. அவர் கூட இருக்கிறாங்க பாருங்க உதவி இயக்குநர்கள்னு, அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அவர்கள் கடந்து வந்த பாதை, அவர்கள் வாழ்ந்த பகுதிகள், அவர்கள் சந்தித்த மனிதர்கள், அவர்கள் வாசித்த புத்தகங்கள், இந்த அனுபவங்கள் எல்லாம் ஒரு இயக்குனருடைய அனுபவத்தோட சேருகிற போதுதான் அந்த படைப்பு நல்லா வருது.
அப்ப கூட இருக்கிறவங்க அதற்கு ஏற்ற ஒரு நபர்களா இருக்கணும்ல. அப்படி இந்த இந்தியன் டூ திரைப்படத்துல சங்கர் அவர்களோட பணிபுரிஞ்சவங்க எல்லாம் இருந்தாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது ஒண்ணு. அதே மாதிரி அவருக்கு ஏத்த ஒரு ரைட்டர் வந்து இன்னும் அமையலை அப்படிங்கிறத எல்லாருமே சொல்றாங்க. சுஜாதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு சங்கர் அவர்களுடைய பிரம்மாண்டத்தை வெறும் பிரம்மாண்டம் மட்டுமே இருந்தால் அந்த படத்தை நம்ம ரசிச்சிட முடியாது. வெறும் பிரம்மாண்டம், கேமரா கேமரா ஆங்கிள் அப்படி இப்படின்னு வச்சே நம்ம ஒப்பேத்திட முடியாது. ஒரு படத்துக்கே முக்கியமா என்ன தேவைன்னா ஸ்கிரிப்ட், கதை, திரைக்கதை, இது ரெண்டு தான் ஒரு படத்துக்கே ஆணி வேறா இருக்கு. அப்படிங்கிறப்போ அது ரெண்டுமே சரியா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுல எவ்வளவு பிரம்மாண்டத்தை காட்டினாலும் அது வந்து எடுபடாது இன்றைய காலகட்டத்தில் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இப்போ எல்லாரும் பயங்கர ஒரு இதாயிட்டாங்க, அட்வான்ஸ்ட் ஆயிட்டாங்க. எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, எல்லாருமே எல்லா டெக்னாலஜியும் கையிலேயே வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இருபது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி பண்ண அந்த வேலைகள்லாம் இப்போ நமக்கு வந்து எடுபடுறது கிடையாது இந்த காலகட்டத்தில். அதனால எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து சங்கர் அவர்களால் கொடுக்க முடியலையா? ஒரு விஷயத்தை அப்டேட் ஆகி இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியதை வந்து அவரால் வந்து கொடுக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு வந்து எழுப்பியிருக்கு இந்தியன் டூ திரைப்படம். அதே போல சங்கர் அவர்களுடைய படங்கள்னாலே மிகப்பெரிய பலம் வந்து பாடல்கள் தான், இசை. இதுக்கு முன்னாடி அவரோட பணியாற்றினவங்க எல்லாருமே யாரு? முக்காவாசி ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். ஒன்று ரெண்டு படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் பண்ணியிருப்பார். அன்னியன் படத்துக்கும் நண்பன் படத்துக்கும் மற்ற எல்லா படத்துக்கும் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் இசை. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களும் சங்கரும் சேர்ந்தாலே வெற்றி தான். ஏன்னா அந்த டியூனை வாங்குறதுன்னு இருக்குல்ல ஒரு இசையமைப்பாளர்கிட்டேருந்து, அதை வந்து அது ஒரு தனி கலை ஒரு இயக்குனருக்கு. மெல்லிசை மன்னர் எம்எஸ்வி அவர்கள் தான் சொல்லுவார், ஒரு இயக்குனருக்கும் ஒரு இசையமைப்பாளருக்குமான ஒரு உறவு, அது மாதிரி ஒரு பாடலாசிரியருக்கும் ஒரு இசையமைப்பாளருக்குமான ஒரு உறவு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, ஒரு கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடிய புரிதலை போல ஒரு புரிதல் இருக்கணுமா அவர்களுக்கான அந்த புரிதல் அப்படிங்கிறது இருந்தாதான் அந்த பிரசவிக்கக்கூடிய அந்த குழந்தை, அந்த பாடல் அப்படிங்கிற அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு குழந்தையாக, நல்ல ஒரு பாடலாக, கேட்பதற்கு இனிமையாக, காலம் கடந்து நிற்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத மெல்லிசை மன்னர் எம்எஸ்வி அவர்களே சொல்லியிருப்பாரு. இதுல அனிருத் அவர்களுடைய இசை வந்து இருக்கு இந்தியன் டூ திரைப்படத்துக்கு. பொதுவாக அனிருத் அவர்கள் வந்து நல்ல மாஸ் படங்களுக்கு, நல்ல கமர்ஷியலான படங்களுக்கு, ஒரு ஹீரோவுடைய ஹீரோயிசத்தை வெளிப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே அவருடைய இசை நல்லா இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் சங்கர் அவர்களுடைய ஸ்டைலுக்கு இந்தியன் டூ அப்படிங்கிறப்போ இந்தியன் ஒன்ல நம்ம எப்படி பார்த்தோம் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல, அந்த விஷயத்துக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு இசையை நம்ம கொடுக்கணும்னா அதுக்கு வந்து அனிருத் அவர்கள் சரியான ஒரு தேர்வு தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எல்லாருமே வைக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல. ஆனா அதே நேரத்துல அனிருத் அவர்களை வந்து நம்ம குறை சொல்லிட முடியாது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா படத்துல வந்து நல்ல கண்டென்ட் இருந்து நல்ல இசை கொடுக்கறதுக்கான ஸ்கோப் இருந்தா நிச்சயமா அவராலேயே கொடுத்துருக்க முடியும். ஆனாலும் அது மாதிரி எதுவுமே இல்லையே படத்துல. எதுவுமே இல்லாதப்போ எப்படி அவரால் அது மாதிரி ஒரு இசையை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல முன்வைக்கிறாங்க. வேற யார் வந்திருந்தாலுமே இதுக்கு இசையமைச்சிருந்தாலுமே இந்த படத்தை வந்து காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னும் நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ இதெல்லாம் தான் இந்தியன் டூ திரைப்படத்தில் இருக்கக்கூடிய சர்க்கிள்கள். இது எல்லாத்துக்கும் மேல என்னன்னா அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப், கமல்ஹாசன் அவர்களுக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய மேக்கப், அது இந்தியன் ஒன்ல வந்து நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கூட அந்த இந்தியன் ஒன்ல அந்த மேக்கப் அப்படி இருக்கும். ஆனா இவ்வளவு டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்ததற்கு பிறகு இன்றைய காலகட்டத்திலையும் கூட அதுக்கு கொஞ்சம் கூட கிட்ட வர்ற மாதிரி ஒரு மேக்கப் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சே இந்தியன் தாத்தாக்கு. அதுலேயும் இப்போ படம் பார்த்துட்டு வர்றவங்க வெளியில சொல்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கமல்ஹாசன் அவர்களுடைய முகத்தை பார்க்கவே முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அவப்பெயர் பாருங்க. ஏன்னா பொதுவாக கமல்ஹாசன் அவர்களுடைய படம்னாலே அவருடைய கெட்டப்புக்காகவே போய் பார்ப்பாங்க தேட்டரில். ஆனால் முதல் முறையாக கமல்ஹாசன் அவர்களுடைய முகத்தை பார்க்க முடியல அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருக்கு ஒரு படத்துக்கு. கமல்ஹாசன் அவர்களுடைய படத்துக்குன்னா நமக்கு தெரிஞ்சு அது இந்தியன் டூ திரைப்படத்துக்கு தான் வந்திருக்கு. இப்போ அதுலேயும் ஒரு சறுக்கல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதே போல படத்துல எடுத்தோடனே ஒரு பாடல் வருது ஆரம்பத்தில், இந்த மாடல்ஸ்லாம் வச்சு ஒரு பாட்டு ஒன்று வருது. அது வந்து படத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லையே, எதுக்காக அந்த பாட்டை வந்து இயக்குனர் வச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சங்கர் அவர்கள் மேல என்னன்னா, அவர் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுவார், தயாரிப்பாளர்களுடைய காசை பூரா அப்படியே பயங்கரமாக செலவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் பண்ண செலவு எல்லாமே வந்து ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜீன்ஸ் படத்தில் ஏழு அதிசயங்களை காமிச்சிருப்பாரு. ஆனால் அதை நம்ம வீண் செலவுன்னு சொல்ல முடியாது, கரெக்டாக படத்துக்கு பொருந்தும். இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம் ஜீன்ஸ் படத்தில் வர்ற பாடல்கள்லாம், சிவாஜி படத்தில் வர்ற பாடல்கள், இந்தியன் அந்நியன் இதில் வர்ற பாடல்கள் எல்லாமே அந்த கதை களத்துக்கு திரைக்கதைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். படத்தில் அது எந்த விதமான ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்காது, படத்தோட தொடர்புடையதாக இருக்கும். அதனால யாரும் அப்போ அதை ஒரு குறையா சொல்லலை பெரிய அளவில். ஆனால் இந்தியன் டூல அது படத்தோட தொடர்புடையதா இல்லாமல் ஒரு தேவையில்லாம கட்டாயமா திணிச்ச மாதிரி இருக்கே, அதுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் நிறைய பேர் இப்போ முன் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் அந்த படத்தில் இருக்கக்கூடிய தவறுகள் அப்படின்னு பரவலாக எல்லாருமே சொல்றது. அதை நம்ம தொகுத்து சொல்லியிருக்கோம், எதுவுமே நம்மளுடைய கருத்துன்னு சொல்ல முடியாது. பொதுவாக மக்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்தை நம்ம தொகுத்து சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். இப்போ இதுக்காக சங்கர் அவர்களே அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? அப்படி சொல்லிடவே முடியாது. ஏன்னா இத்தனை ஆண்டுகள் சங்கர் அவர்கள் பண்ண படங்களில் இந்தியன் டூ திரைப்படத்துல மட்டும்தான் இவ்வளவு குறைகளை வந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படம், நீங்க வரிசையா எந்த படத்தை வேணா எடுத்துக்கோங்க, எதுக்குமே இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வந்ததே கிடையாது. அவர் பண்ண எல்லா படமும் நல்லா தான் போயிருக்கு. இந்தியன் டூ தான் முதன்முறையாக ஒரு சறுக்களை சந்தித்திருக்கிறது அவருடைய வாழ்க்கையில் அப்படின்னா, அப்ப இதுக்கு முன்னாடி அவர் பண்ண எல்லா படமும் பார்த்தோம், அதுலலாம் அவ்வளோ உழைச்சி தமிழ் சினிமாவை வந்து இந்திய அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்காரு, அகில இந்திய அளவில். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரை, அப்படிப்பட்ட ஒரு இயக்குனருடைய திறமையை, ஆற்றலை வெறும் ஒரு படத்தை வைத்து நாம் எடை போட்டு விடலாமா அப்படின்னா கூடாது. யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சங்கர் அவர்களுக்கு இதுல சறுக்கி இருக்கு. நிச்சயமா இதுல இருந்து ஒரு கம்பேக் கொடுக்குற மாதிரி ஒரு படத்தை வந்து அவர் கொடுப்பாரு. அதுக்கு நடுவில் இந்தியன் த்ரீ வேற இருக்கு. அதை முடிச்சுட்டு கூட ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்குள்ள நம்ம அதை கூட கொஞ்சம் பார்த்து அதையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராகிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியன் டூ படம் நீங்கள் பார்த்தாச்சா? இந்த படம் வந்து இந்த அளவுக்கு மக்களை வந்து திருப்திப்படுத்தாததுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.